Ungal Ammachi காலையில் குருவி, காக்கா, மயில் எல்லாம் வந்து கத்திகிட்ருக்கும். அவைகளுக்கு ஆகாரம் வைப்பேன் பாருங்க. குருவிகளுக்கு பச்சரிசியை குருணையாக நுணுக்கி, ஏன்னா பெருசாக இருந்தால் திங்க முடியாது, சிட்டுக்குருவிகள்லாம் வருது. அதனால அதுக்கு இது அதை தினை அரிசியும் பாருங்கள் வாங்கிட்டு வச்சுருக்கிறேன். தினை அரிசி பாருங்கள், அதையும் போடுறேன் பாருங்க. புறாவுக்கு கோதுமை, இது புழுங்கல் அரிசி, பச்சரிசி, அப்புறம் தினை எல்லாம் போட்டிருக்கேன். மயில் வந்து சாப்பிட்றதுக்கு. இது குருவிக்கு. வாங்க பார்க்கலாம். மயில் தோகை விரிச்சிட்டு நிற்கிறாங்க. காலையில் ஆகாரம் வைப்பேன். அதனால் இன்றைக்கி இன்னும் வைக்கல, இப்போ தான் வைக்க போகிறேன். பாருங்க அவங்க என்னம்மா ஆட்டுறாங்க, தோகை விரித்து எப்படி ஆடுறாங்க பாருங்க. வர்றோன்னு சொல்லிட்டு
பக்கத்தில் போனால் போயிடுது இல்லைம்மா.
போகாது. பாருங்க, அவங்களுக்கு தண்ணி ஆகாரம்லாம் வச்சுட்டு நாங்கள் போகிறோம் வர்றோம்னு சொல்லி பயந்துட்டு போகிறாங்க. நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். இது காகத்துக்கு சாப்பாடு வைப்பேன். காலையில் எழுந்திரிச்சி இதுதான் வேலை. முதல்ல வந்து சாப்பாடு வைப்பேன். இல்லை இந்த குடியில் தண்ணி எப்போவுமே வச்சுருவேன். அது இதில் வச்சுருந்தங்காட்டி அப்பா இருக்குது. இதில் தண்ணி கொண்டாந்து வச்சுருவேங்க. தண்ணி வைக்கிறேங்க. அவங்களுக்கு சோறு போட்டால் போதாது, தண்ணியும் கொடுக்கணுங்க ஒரு மனுஷனுக்கு, யார் இருந்தாலும் பறவைக்காக இருந்தாலும். அடுத்தது இங்கே பாருங்க, இதில் நிறைய ஆற்று மீன் கொண்டாந்து விட்டுருக்குறோம். நிறைய இருக்கிறாங்க. அது குடிச்சுக்காங்க. அவங்களுக்கு ஃபுட்டு போட்டேன். இதில் நிறைய கலர் மீன் இருந்தது, எல்லாம் செத்துருச்சு. இப்போ இருக்கிறது இவங்க ஒருத்தர் தாங்க. இனி நிறைய மறுபடியும் வாங்கி விடணுங்க. காலையில் எழுந்திரிச்சா இவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறத வேலை. அப்புறம் தான் ரெண்டாவது நாங்கள்லாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அம்மாய்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அமுக்குங்க. உங்கள் ஆதரவு இந்த அம்மாய்க்கு கொடுங்க.